ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சவுச்சவ் பருப்பு கூட்டு செய்யலாமா? அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அப்புறம் அரை டம்ளர் வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன். எல்லா பருப்பும் கலந்து வைக்க செய் செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தண்ணி ஊற்றி, நான் எப்படி கழுவேன்னா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிட்டு அப்புறம் நல்லா பருப்பை கழுவிட்டு ரெண்டாவது முறை தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவி ஊற்றிடுவேன். இப்போ வந்து நான் ரெண்டு சவுச்சவ் எடுத்திருக்கேன். இது பெரிய சவுச்சவ், நல்லா பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு இந்த அளவுக்கு வந்து அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் ரொம்ப போனாலும் நல்லா இருக்காது. அப்புறம் பூ சாம்பார் வெங்காயமும் பூண்டும் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொடி பொடியாக வெட்டிக்கிட்டேன். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, பதினஞ்சு பல் சாம்பார் வெங்காயம், அப்புறம் ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி வச்சுருக்கேன். அதையும் போட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறலாம். நான் வந்து இன்றைக்கி காஞ்ச மிளகா தான் போடுறேன். ஒரு ஆறு போட்டுக்கிட்டேன். கூடவே வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கிறலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கரண்டியை வச்சு நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். நான் வந்து நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். கரண்டியை வச்சு பே ஃபஸ்ட்டு மேலாப்பில் நல்லா கடைஞ்சிட்டு அப்புறம் உள்ளே விட்டு கடைஞ்சோன்னா பூண்டு, சாம்பார் வெங்காயம் எல்லாம் வந்து கலந்துரும். அது வந்து பசங்க கூட தனியாக எடுத்துலாம் வைக்க மாட்டாங்க. இப்போ தாளிச்சிக்கிறலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். இப்போ அரை ஸ்பூனு கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அப்புறம் கருவேப்பிலை பொடி பொடியாக பிச்சு போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து வெங்காயம் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். நான் இன்றைக்கி வந்து காஞ்ச மிளகாயும் போட்டுக்கிறலாம். போட்டு நல்லா வதங்கலாம். இதுக்கு வந்து பாதி வதங்கினா போதும். குழம்புக்கு தான் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினா நல்லாயிருக்கும். இது பாதி வதங்கினா போதும். இப்போ வதங்கின பிறகு குக்கரில் வேக வச்ச சவுச்சவ் பருப்பு கூட்டை வந்து ஊற்றிக்கிறலாம். நல்லா கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். திக்காக வேணாலும் வச்சுக்கலாம், மீடியமாக வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப திக்காக இருந்தாலும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது சாதத்தில் ஊற்றி சாப்பிட. இப்போ சப்பாத்திக்கெலாம் வந்து திக்காக வச்சா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து கொஞ்சம் குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கரலாம். இப்போ வந்து கற்று கொத்தமல்லி தூவிக்கிட்டேன். தூவி நல்லா கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோன்னா சூப்பரான சவுச்சவ் பருப்பு கூட்டு ரெடி. இது உங்களுக்கு பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம்.